அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஷாப்புக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் லலிதா ஜுவல்லரிக்கு ஆப்போசிட் ரோடில் குமரன் சில்க் இருக்கும். அதுக்கு ஃப்ரண்ட்டிலே இந்த பேக் ஷாப் கடை இருக்குது. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயுமே பார்க்காத பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப வெரைட்டியான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ரொம்ப யூனிக்கான ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க இங்கே வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பேக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக ரொம்பவே அழகாகவே இருக்குது. இந்த பேக்லாம் பார்த்திங்கன்னா சிலிக்கான் பேக் தான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி கிட்டே வருது. இதில் வந்துட்டு செயின் வச்சுமே இருக்கும், நம்ம ஹேண்டில் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரியுமே இருக்கும். இதெல்லாம் கிட்ஸ் வியர் பண்ணுற மாதிரி பேக் தான். இதெல்லாம் யாருக்காவது பர்த்டேனா பேபிஸ்க்கு கிஃப்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் தான் ரொம்ப க்யூட்டாகவே இருந்தது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா சிலிக்கான் ஹேண்ட்பேக்கு தான். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்குது. இது நம்ம இப்படி தட்டணும்னு பார்த்திங்கன்னா லைட் எரியும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா தான். ரொம்பவே க்யூட்டாக இருந்தது எல்லா பேக்குமே. ரொம்ப க்யூட் க்யூட் கலெக்ஷன்ஸாகவே வச்சுருந்தாங்க இந்த ஹேண்ட்பேக்கில். இதில் பார்த்திங்கன்னா லைட் எரியிற ஹேண்ட்பேக் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி கிட்டே வருது. லைட் இல்லாத ஹேண்ட்பேக் வந்து டூ ஹண்ட்ரட் கிட்டே வருது. இது பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி வர ஹேண்ட்பேக் தான். ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இந்த மாடலில் வந்துட்டு நிறைய கலர்ஸுமே இருக்குது. நம்ம லைட்டாக தட்டினாலே அங்கே வந்து லைட் எரியும். இதில் வந்துட்டு லாங் செயினுமே கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியும் ஹேண்டில் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி தட்டினோடனே லைட் எரியும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதுவுமே பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த ஸ்லிம் பேக்லாம் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி கிட்டே வருது. இதில் நிறைய கலர்ஸுமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா சின்ன ஸ்ட்ரீட் ஷாப் கடை தான். ஆனால் இங்கே எக்கச்சக்கமான பேக் கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபோனு, பர்ஸஸ் அந்த மாதிரி வச்சுருக்க பேக் தான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிட்டே வருது. இதில் ஃபைவ் கலர்ஸ் கிட்டே வச்சுருக்காங்க. இந்த பேக்லாம் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வருது. இதில் நிறைய மாடல்ஸுமே இருக்குது. இந்த மாதிரி நிறையா ட்ரெண்டி ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. இதோட குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த பர்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிட்டே வருது. இந்த மினி பர்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்டே வருது. மினி ஹேண்ட்பேக்லாம் பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் சூப்பராகவே இருந்தது. உங்களுக்கு ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த ஷாப்புமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த பேக் பார்த்திங்கன்னா பெல்ட்டோடயே வந்துடும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கிட்டே வருது. பெரிய பேக்காகவே தான் இருக்குது. நம்ம பைக்கில் போகும்போது ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இவங்க கிட்ட பேக் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் பர்ஸ் கலெக்ஷன்ஸுமே இவங்க வச்சுருக்காங்க. இந்த பர்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிட்டே வருது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி கிட்டே வருது. டபுள் ஜிப் வரும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்டே வரும். இந்த பே இந்த பர்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிட்டே வருது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பர்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த பர்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி தான். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்தது.
இங்கே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க யூஸ் பண்ணுற ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயுமே இருக்குது. இங்கே இருக்கிற ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் மாதிரி நீங்கள் வேறு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இந்த ஹேண்ட்பேக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வருது. நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருக்குது இந்த ஹேண்ட்பேக்கு. இது நம்ம வந்துட்டு ஸ்லிம் பேக்குமாவே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் ஹேண்ட்பேக்காகவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. கலருமே பார்த்திங்கன்னா அட்டகாசமாகவே இருந்தது. இந்த ஸ்லிம் பேக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வரும். இது ஸ்லிம் பேக்குன்னு சொல்ல முடியாது, ஹேண்ட் பேக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம டூ இன் ஒன்னாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ அடுத்தடுத்து காமிக்கிறதும் அப்படி தான். நம்ம ஹேண்ட் பேக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஸ்லிம் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான். ரொம்ப வர்த்தபுளாக இருக்குது. குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. பேக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான். இதுக்குமே பெல்ட்டு வந்துடும். நம்ம ஸ்லிம் பேக் மாதிரியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பேக் ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான். இதுக்குமே பெல்ட்டு வந்துடும். ரொம்பவே அழகான கலராக இருந்தது இது. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் டேரெக்டாக போய் இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ட்டி வியர் ஹேண்ட்பேக் தான். இதுவுமே முந்நூறுரூபா தான். ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸாகவே இருக்குது இவங்கக்கிட்ட. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகிற ஹேண்ட்பேக் தான். இதுவுமே த்ரீ ஹண்ட்ரட் தான். இப்போ நான் காமிச்ச ஹேண்ட்பேக்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரேட் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயும் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் டி நகரில் எந்த ஷாப்பில் தேடினாலும் இந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியில் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க பேக் கலெக்ஷன்ஸ் நிறையாவே வச்சுருக்காங்க. இது கிட்ஸோட யூனிகார்ன் பேக் தான். பேக் பேக் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வருது. ஷாப்பை நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இவங்க காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் தரேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.